யூபியும் பீகாரும் தான் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி அக்செப்ட் பண்ணியிருக்கு. அப்போது உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாநிலங்களும் இது வரைக்கும் வளரவே இல்லை. எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீ என்ன ஜெண்டராக இருந்தாலும் சரி, உள்ளே வரும்போது நீங்கள்லாம் வாங்க, முஸ்லிம்ஸ் மட்டும் கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து மதவாதம். எஸ்பிஐ பாண்ட் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுக்குதுல, அடிப்படையே மதவாதம் தான்.
மதவாதத்தை வச்சு எத்தனை எலெக்ஷன் மேம் ஜெயிக்க முடியும்? வந்து ஒரு ஹரியானாலேயோ ஒரு அசாம்லேயோ எப்படி மேம் மதவாதத்தை வச்சு ஜெயிக்க முடியும்?
ஜெயிச்சிருக்காங்கல்ல. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் வெளியில வந்தது அப்படின்னா பிஜேபியோட ஒரு பெரிய பிம்பம் உடைஞ்சு போகும். பிஜேபியை நம்பி போறவங்களே வந்து திருப்பி திருப்பி கேள்வியை கேட்டாங்கன்னா அவங்களுக்கே அது விளங்கிரும். இது ஆக்சுவலி வந்து ஜஃபார்ஸ். இந்த தாலிபான் ஃபோர்ஸஸ்லாம் இருக்குல்ல, பெண்கள் படிக்கக்கூடாதுங்கிறாங்க, பர்தா போடணுங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த பெண்களுக்கு ஒரு அகதி ஸ்டேட்டஸ் வருது இல்லை. நம்மளுடைய சொந்தங்கள் ஈழத்துல இருக்காங்க. இந்த ஈழத்து மக்கள்ல ஹிந்துஸ் கிடையாதா? போன நாட்டிலேயே நீ அகதியா மாத்துறதுக்கான சூழலை உருவாக்குறல்ல, நீ என்ன பண்றேன்னா ஒரு இந்து நாடுன்னு கட்டமைக்க பாக்குற, அதனுடைய தேவை என்ன?
seeman அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. cia வந்து எந்த காலத்திலையும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அவர் வந்து இனத்துக்கான மண்ணுக்கான மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு கருத்தியல்ல உள்ளவர்.
முதலமைச்சர் அவர்களும் வந்து தமிழ்நாட்டுல cia அமெண்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றப்பட மாட்டாது.
தமிழ்நாட்டுக்குள்ளார வர திட்டங்களுக்கு இவரே இந்தி பேரை தான் வச்சிருக்காரு. நீங்க நமக்கு ரொம்ப தேவையானது வந்து ஆட்சி மாற்றம் தான்.
விஜய் அவர்கள் இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்திருக்கும். இரவே வந்து அவரோட கட்சியின் சார்பாக அவர் வந்து ஒரு விஷயம் வந்து வெளியிட்டிருந்தாரு.
வெயிட்டிங். அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத வந்து நான் நான் உண்மையிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் இளைவன் ரஜி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், cia சட்டம் ஏற்கனவே வந்து ஒரு பெரிய பே பேசு பொருளாக இருந்து அதை வந்து அப்போதைக்கு வந்து ஆளுகின்ற பாஜக அரசு நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அந்த சட்டத்தை திரும்ப வந்து நேத்துல இருந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் தேர்தலுக்கு வெகு சில நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நிறைய பாஜக தலைவர்கள்கிட்ட பேசும்போது அவங்களோட இதை பார்க்கும்போது இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க இதை?
நேற்று திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான பின்னணி எதுவாக பார்க்குறேன் அப்படின்னா, இந்த எஸ்பிஐ அந்த பாண்ட் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் கொடுக்குது இல்லையா, உத்தரவு கொடுக்குது இல்லையா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் you have to release. அதை ஆஃப்செட் பண்ணுறதுக்காக, அதை டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான் இது. அதை அதிலிருந்து இதை கவனம் திருப்பணுன்றதுக்காக இதை கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்கிறது தான் என்னுடைய முதல் கணிப்பு. ரெண்டாவது வந்து இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து சி இவங்களுடைய இது மதவாதம் தான், அடிப்படையே மதவாதம் தான். அப்போது அந்த மதவாதத்தை வச்சு ப்ளே பண்ணால் மட்டும்தான் you can actually see ஒரு மைலேஜ் பார்க்க முடியும்.
மேம், மதவாதத்தை வச்சு எத்தனை எலெக்ஷன் மேம் ஜெயிக்க முடியும்? இப்போ அவங்க வந்து மேம் கண்டினியூஸா இப்போ மா இப்போ வந்து நிறைய வந்து மதவாதம், இப்போ நீங்க யூபி ஆகட்டும் எம்பி ஆகட்டும் அங்க ஜெயிக்கிறது ஓகே, ஒரு ஹரியானாலேயோ ஒரு அசாம்லேயோ எப்படி மேம் மதவாதத்தை வச்சு ஜெயிக்க முடியும்?
இப்போ ஜெயிச்சிருக்காங்கல்ல. எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியாது. ஆனால் மெஜாரிட்டி அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கேம் பிளானோட தான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்னன்னா நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பேர் வந்து எப்படி பாஜக குறை சொல்றாங்கன்னா, பாஜக வந்து ரூட் லெவல்ல ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணி ஓட் பேங்க் வந்து அவங்க கிரியேட் பண்றாங்க. ஆனா நிறைய பேர் என்னன்னா இதை மட்டுமே மதவாதம் மட்டும் சொன்னா எப்படி மேம்? அது அது ஒரு தவறான கருத்தா இருக்கே மேம்.
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது டோட் யூபியை பொறுத்த வரைக்கும் it's always B J P only. அதே மாதிரி தான் பீகாரும். இப்போ ஏன் அவங்களால அங்கே நீடிச்சு நிற்க முடியுது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா விடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா யூபியும் பீகாரும் தான் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி அக்செப்ட் பண்ணியிருக்கு.
ம்.
அப்போது உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாநிலங்களும் இது வரைக்கும் வளரவே இல்லை, இன்னும் மோசமாக தான் இருக்கே தவிர்த்து வளரவே இல்லை.
ம்.
நம்ம தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இப்படி நம்ம கொடுக்குற டாக்ஸஸ் வச்சு தான் அது அதுவே வந்து சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து அங்கே அங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று அவங்க மொழி எடுத்துட்டாங்க. மொழி எடுத்தது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே மத அரசியல் தான். இப்போ யூபிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அக்கார்டிங் டு மத அரசியல் கூட செகண்டரி சொன்னோம், அங்கே ஜாதி அரசியல் தான். லெவல்ஸ் இருக்குது, கிரேட்ஸ் இருக்குது. அந்த கிரேட்ஸ் படி தான் வீடுமே கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சூழல் இருக்குது. அப்போது மனிதனை வந்து எந்த விஷயத்துலையும் பெருசாக சிந்திக்க விடாமல் பண்ணால் அவனை வந்து நம்ம அவனுடைய ஓட்டை நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து அடிப்படை சித்தாந்தமே. இதில் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா we we cannot mostly வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு சவுத் சைடு வந்து நமக்கு அந்த மதவாதம் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு இன்டெகிரிட்டியோட ஒரு சந்தோஷமாக நம்ம இணைஞ்சு தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். We respect each other. நமக்கு வந்து அந்த மனிதம்ன்றது வந்து மதத்தை தாண்டி பெருசாக இருக்குது. பட் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த சி இப்போவுமே நம்ம தமிழ்நாட்டில் நான் இது வரைக்கும் பார்க்க முடியாத அளவு இப்போ நான் சமீபமாக சில பேரை சந்திச்சுட்டு இருக்கேன்.
ம்.
என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு ஜீசஸ் பிடிக்கும், இயேசு எனக்கு பிடிக்கும், ஆனால் உங்களை மாதிரி கிறிஸ்தவரை பிடிக்காது அப்படின்வாங்க. எனக்கு என்ன என்ன உங்கள் பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து மதமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் யாரை மதமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நான் போய் எங்கேயும் ப்ரீச் பண்ணுறது கிடையாது, பண்ண முடியாது.
மதமாற்றம் அப்படி பண்ண முடியாதுல்ல மேம், அது
இன்னொன்று பண்ணாலும் தப்பு கிடையாது. காரணம் என்னென்னா, it is Indian கான்ஸ்டிடியூஷனில் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் உண்டு.
ம்.
We are the same in the constitution அப்படிங்கிற போது it it is it defines எல்லாருமே ஒன்றா கொண்டு வந்திருக்குல்ல.
ஆனா பிஜேபி வந்து எங்க மக்கள் கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்களை தான் வந்து மதமாற்றம் பண்ணி வந்து ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி தானே வந்து.
என்ன ஏமாத்துறாங்க? சரி, மதம் மாத்து மதம் மாத்துனாங்கல்ல, எத்தனையோ வருஷம், எவ்வளோ ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. தோமையார் வந்து ஜீசஸோடைய இயேசுடைய இமீடியட் அப்பாசல் வந்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு கேரளா இந்த இடத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டாயிரம் வருஷம். அதுக்கப்புறம் முந்நூறு வருஷம் கிறிஸ்தவர்களான ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணாங்க. இப்போ நம்மளுடைய கிறிஸ்தவர்களுடைய பாப்புலேஷன் எவ்வளோ? ரெண்டு புள்ளி ஏழு. இவ்வளவு இருந்தோம் ரெண்டு புள்ளி ஏழு தான் இருக்கு.
இவங்களை பார்த்து வந்து மதமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இந்துக்களை எல்லாரையும் மதமாற்றம் பண்ணாங்க, பைத்தியக்காரத்தனமா தெரியல. It's stupidity.
ma'am இப்போ ஆமா மேம், நீங்க வந்து அந்த பாயிண்ட்ல சொல்ல போனா, ஆனா வந்து இந்துக்களுக்கு தான் வந்து இங்க மிகப்பெரிய வந்து அவலம் நிறைவேற்றப்படுது. ரொம்ப கம்மியான இது இடத்துல, அதாவது ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ்ல இருக்க மக்கள்னால இந்துக்களுக்கு வந்து எந்த விதமான சலுகையும் சே போய் சேர்ந்த சேர மாட்டேங்குது.
என்ன சலுகை போக மாட்டேங்குது?
என் நிறைய சலுகைகள் வந்து போய் சேர மாட்டேங்குது. இவங்களே வந்து எல்லாத்துலயுமே இப்போ வந்து கன்வெர்டட் கன்வெர்ட் ஆகிற கன்வெர்ட் ஆகிற கிறிஸ்டியன்ஸ் வந்து எஸ்சியில போய் இந்த இதுவாயிடுறாங்க. அப்போ வந்து நார்மலா ஹிந்துல இருக்க எஸ்சி
கன் இல்லை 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 you are having இது ராங் இன்ஃபர்மேஷன். கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ்னா எஸ்சிக்கு போக முடியாது. எஸ்சிலேருந்து வெளில வர்றதுக்கு வேணா அவன் கிறிஸ்டியன் ஆகலாம். பட் அந்த சி இது வந்து கம்ப்ளீட்டாக காஸ்ட் பேஸ்டு தான். இந்த எஸ்சி எஸ்சி எஸ்டி இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக காஸ்ட் பேஸ்ட் தான். அதையும் இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. It is totally different arena all together. அவங்களுடைய சலுகைகள் இவங்க எடுத்துக்கிறது கிடையாது. இவங்களுடைய இது வந்து ஒரு பயம். நீ வந்து உன் கடவுளை காப்பாற்றணும், நம்ம கடவுளை காப்பாற்றணும், நம்ம இந்து கடவுளை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தை கொடுத்து கொடுத்து, நான் திருப்பியும் இந்த இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், திருப்பியும் சொல்கிறேன், கடவுளை காப்பாற்றுற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆட்கள் கிடையாது. அவ்வளோ பெரிய ஈகோ நமக்கு தேவையில்லை. அவர் தான் நம்மளை காப்பாற்றணும். இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நம்ம கடவுளை காப்பாற்றணும், ராமரை காப்பாற்றணும். You don't need to, they will take care of themselves. நம்ம நம்மளை தான் பார்த்துக்கணும். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. பட் என்ன அப்படின்னா அந்த பயம் பயம் கொடுக்குறது. ஐயோ நம்மளுடைய see when we love somebody no, யாரையாவது நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த நேசிப்புக்காக நம்ம என்ன வேணாலும் செய்வோம். இப்போ இந்த இந்த அப்பாவி மனிதர்கள் இல்லை வந்து கடவுள் மேலே ஒரு பற்று வச்சிருக்க மனிதர்களை கூப்பிட்டு இது மாதிரி உன்னுடைய கடவுளுக்கு வந்து இந்த மாதிரி பங்கம் விளை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கல்ல. They are capitalising on that emotion. இப்போ என்னுடைய நண்பர் சொன்ன இல்லையா, அவர் என்ன சொல்லுவார், நீங்கள் நீங்கள் வந்து தமிழர் கிடையாதுன்னு. டிஎன்ஏ டெஸ்ட்டுக்குலாம் என்னை கூப்பிட்டுருக்காரு. ஓகே, நான் வந்து என்ன உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, நான் ஒன்றும் ஜெருசலம்ல இருந்து அப்படியே வரல, நான் இந்த ஊரில் பிறந்தவன், இங்கே வந்து எனக்கு கொடுத்து நான் க என்னுடைய முன்னோர்கள் கன்வெர்ட் ஆனாங்க, அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் கிறிஸ்தவர் அதனால நீங்கள் தமிழர் இல்லை. அவர்கிட்ட நான் திருப்பி வைக்கிற கேள்வி இல்லை கேள்வி என்ன தெரியுமா, மோடி இந்து ஆனால் அவர் தமிழரான்னு கேட்பேன், அமித்ஷா இந்து அவர் தமிழரான்னு கேட்டால் அதுக்கு பதிலே வராது. அப்போது லிட்ரலி வந்து there is a confusion aspect. இந்த கன்ஃபியூஷன் இவங்களே பிஜேபியை என்ன சொல்கிறது, பிஜேபியை நம்பி போகிறவங்களே வந்து திருப்பி திருப்பி கேள்வியை கேட்டாங்கன்னா அவங்களுக்கே அது விளங்கிரும். இது வந்து இது இது ஆக்சுவலி வந்து is a Fars, இது வந்து உண்மையான ஒரு விஷயம் கிடையாது, நம்மளை கேபிட்டலைஸ் பண்ணி அவங்க வளர்றதுக்கு எப்படின்றத பார்த்துக்கிறாங்கன்றது கிளியராக தெரியும். இப்போ இந்த இது cia பற்றி பார்த்தீங்க அப்படின்னா we have to understand what is C A. ஓகேவா? இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்சஸ் மாதிரி தான். You have to understand that as a census. இந்த என்ஆர்சின்னு உள்ளே கொண்டு வரும்போது தான் நமக்கு வந்து பிரச்சனை வருது, நேஷனல் ரெஜிஸ்ட்ரி கொண்டு வரும்போது தான் பிரச்சனை வருது. இப்போ இது முதல் முதல்ல எப்போ பண்ணாங்க அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் பண்ணியிருக்காங்க, சுதந்திரம் அடைஞ்ச அந்த டைமில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பாகிஸ்தான் அந்த இது பிளவு வரும்போது இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் அங்கே போயிட்டாங்க, அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பண்ணது தான்.
அங்கிறத பாருங்க.
அதுக்கப்புறம் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த சென்சஸ் கூட நம்ம ப்ராப்பராக எடுக்கல. இன்ஃபேக்ட் இப்போ டுவெண்ட்டி ஒனில் நம்ம எடுத்திருக்க வேண்டியது, ஆனால் ப்ராப்பராக எடுக்கல. இது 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 எதுக்கு அவசியப்பட்டது அப்படின்னா நம்மளுடைய மக்கள் தொகையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இந்தியாவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த அமெண்ட்மெண்ட்டை, அதாவது சென்சஸ் எடுக்க வேண்டிய அவசியம் அதுக்காக தான் இருந்தது. பட் இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்டுன்னு எடுக்கும்போது எதுக்காகன்றதை நம்ம கேள்வியை உட்படுத்துகிறோம். மூணு கண்ட்ரி தான் சூஸ் பண்ணுறாங்க. எது? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அண்ட் இல்லை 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 அங்கே எடுக்க இந்த மூணே மூணு கண்ட்ரி தான் கொடுத்துருக்காங்க.
ஸ்ரீலங்காலையும் இப்போ
முஸ்லீம் கண்ட்ரி மூணும். கேட்டால் பார்டர்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ பார்டர் அப்படின்னா இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா அங்கேருந்து வர்றவங்க, இப்போ கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, அனைத்து பேருக்கும் வந்து எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீ என்ன ஜெண்டராக இருந்தாலும் சரி, நீ என்ன தொழில் முறையில் எதில் இருந்தாலும் நீ எல்லா எல்லாரும் சமம்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே வரும்போது நீங்கள் எல்லாம் வாங்க, முஸ்லிம்ஸ் மட்டும் கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து மதவாதம், மத பிரிவினை பண்ணுறாங்க. முஸ்லிம்ஸ் வரக்கூடாது. ஏன் முஸ்லிம்ஸ் அகதியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லையா? கேட்டால் வந்து இல்லை, முஸ்லிம்ஸ் அங்கே வந்து முஸ்லீம் கண்ட்ரியில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த தாலிபான் ஃபோர்ஸஸ்லாம் இருக்குல்ல, இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்கள் படிக்கக்கூடாதுங்கிறாங்க, பர்தா போடணுங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த பெண்களுக்கு ஒரு அகதி ஸ்டேட்டஸ் வருது இல்லை, எனக்கு எனக்கு ஒரு இடம் வேணும்னு வருது இல்லை.
ஆமாம்,
அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா இது இது இப்போ இவங்க பண்ணுறது தவறு இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய ரத்த சொந்தங்கள் ஈழத்துல இருக்காங்க. இந்த ஈழத்து மக்கள்ல ஹிந்துஸ் கிடையாதா?
எனக்கு அதுதான் மேம் கேட்கணும். இப்போ ஈழ ஈழத்தமிழ்ல இருக்க இந்துஸையும் வந்து இவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க மேம்.
ஏன்னா அது அது என்னன்னா பாரம்பரியமா வந்து அந்த நார்த்துக்கும் நமக்கும் உள்ள அந்த பகை பகை இருக்கு, பகை உணர்வு நமக்குள்ளார இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன எப்படி இருந்தாலும் இது நம்மளுடைய பூர்வீகம் இல்லையா? இந்த பூர்வீகத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் உரிமைகள் பெற்றுட்டோம்னா அப்புறம் அவங்களுக்கு பிரச்சனையா போயிடும்ல. யோசிச்சு பாருங்க. இப்போ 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 ஈழ ஈழ சொந்தங்கள் வந்து அவங்க பிரதானமா வழிபடுற தெய்வங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் முருகனும் தான்.
முருகனும் ம்
எங்க போனாலும் அதுதான் அவங்கள அவங்க சுமந்துட்டு இருக்காங்க.
ஸ்ரீலங்கால சுத்தி சுத்தி முருகர் கோயிலும் ஸ்ரீ சிவன் கோயிலும் மட்டும்தான் இருக்கு.
ஆமா, அதை தான் வந்து புத்த பீடங்களா மாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரை வழிபடுற மக்கள் வந்து இந்துக்கள் லிஸ்ட்ல வரமாட்டாங்களா? சரி, அதே மாதிரி இந்த ஈழத்து சொந்தங்கள் எங்கெங்கேயோ வெளி நாட்டுல போறாங்க. இது தமிழ் மண்ணுன்ற போது தன்னுடைய தாய் வீட்டுக்கு வந்த ஒரு எண்ணமா தானே இருக்கும், தா தாய் வீட்டுக்கு வந்த ஒரு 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 உணர்வா தானே இருக்கும். அப்போ அந்த தாய் வீட்டுல இடம் கிடையாது, நீ அகதியா வந்து இன்னுமே அது எவ்வளோ மோசமான ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கேள்வி கேட்க முடியாது. சரி, நேஷனல் ரெஜிஸ்ட்ரி எடுத்துப்போம். இது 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 வந்து எதுக்கு only three countries? Why only three countries? ஏன்னா மற்ற கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற இந்துக்களை விரட்டி அடிப்பாங்க நம்ம. அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு இருக்கிறதுலே பரிதாபமாக இருக்கிற மூணு ஸ்டே கண்ட்ரீஸ் எடுத்துட்டு அதுக்கு அதுலேருந்து இப்போ அரசியல் பண்ணுறாங்க இவங்க. இதுதான் வந்து லிட்ரலி இன்னைக்கு அகதி ஸ்டேட்டஸ் கொடுக்கணும் அப்படின்னா இந்தியாலேயே ரொம்பவுமே வந்து இம்பார்ட்டண்ட் கொடுத்தே ஆகணும்னா அது நம்மளுடைய ஈழத்தமிழர்களுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு இந்த பூமியில உரிமை இருக்கு, ஆனா அது நீ மறுக்கிற. சரி, அதையும் தாண்டி இங்க இருக்கிறவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ புரட்சிகள் வெடிச்சது.
எஸ்பெஷலி அசாமில். காரணம் என்ன? இந்த நேஷ்னல் ரெஜிஸ்ட்ரி. இது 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 வந்து சென்சஸ் எடுக்கும்போது உங்கள் வீட்டில் எத்தனை பேர், யார் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எழுதுகிற வரைக்கும் அது பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க,
நீ எங்க இருந்து வந்த, உன்னோட தாத்தா யாரு, உன் தாத்தா யாரு,
உன்னுடைய அம்மா அப்பா யாரு, உன்னுடைய நீ எங்கே பிறந்த, அவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது இது ப்ராப்ளமேட்டிக்காக போகுமா போகாதா?
போகுமே.
போகும் இல்லையா? அப்போ இங்கே தான் நமக்கு பிரச்சனை. அப்போ அவங்க அவங்களுடைய நிலப்புலன்கள், சரி நீ வந்து இப்போ அசாமில் என்னாச்சு, சில பேருடைய நிலப்புலன்கள் வந்து just like that they took it. அவங்க சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு வாங்கின விஷயங்கள் they had to just leave it. அப்போ நீ நீ இங்கே இருந்து இங்கே வளர்ந்து இங்கே பிறந்து வளர்ந்து ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்தவங்க, இதை அவங்க அவங்கள அவங்கள ஓ நாட்டிலையும் நீ அகதியாக மாத்துறதுக்கான சூழலை உருவாக்குறல்ல, முக்கியமாக முஸ்லிம் அவர்களுக்கு உருவாக்குறது எவ்வளோ பெரிய துரோகம். அப்போ இது வந்து ஒரு ஒரு நாடு செய்யலாமா? அதுவும் வந்து எல்லாரும் சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம் சொன்ன ஒரு நாடு இது பண்ணலாமா? அப்போ this is totally against human nature. நீ என்ன பண்றேன்னா ஒரு இந்து நாடுன்னு கட்டமைக்க பார்க்குற. What is the need? அதனுடைய தேவை என்ன? அதுக்கு தேவையே கிடையாது. அப்போ இது என்ன அப்படின்னா ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும், எப்படியாவது நம்ம கண்ட்ரோல்குள்ளார கொண்டு வரணும், இந்த அதானி அம்பானியை வளர்த்து விடணும், நம்மளும் வந்து கம்ஃபர்டபுளாக கோட்டு பதினஞ்சு லட்சத்துக்கு இருபது லட்சத்துக்கு போடணும். இதுதான் அவங்களுடைய பிளான்.
இதுல வந்து இரண்டு பேரோட ஒரு அறிக்கைகள் வந்து ரொம்ப முக்கியமா பாக்குறேன் மேம். ஒன்று வந்து seeman அவர்கள் வந்து ரொம்ப காட்டமா இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, cia வந்து எந்த காலத்திலையும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட முதலமைச்சர் அவர்களும் வந்து தமிழ்நாட்டுல cia அமெண்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றப்பட மாட்டாது, நாங்க வந்து cia நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் அண்ணன் எப்போவுமே அறிக்கை ஸ்ட்ராங்காக தான் கொடுப்பாரு. அதனால அது நம்ம ரொம்ப யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து இனத்துக்கான மண்ணுக்கான மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு கருத்தியலில் உள்ளவர். ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் he is not a very strong personality. ஒரு அரசியல் திட்டம்னாலும் பாருங்களேன், ஹிந்தி தெரியாத போடான்னாங்க, பார்த்தா கேலோ இந்தியா, ஜல்ஜீவன் இப்படின்னு நிறைய திட்டங்கள் வந்து, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளார வர திட்டங்களுக்கு இவரே ஹிந்தி பேரை தான் வச்சிருக்காரு. அதனால அவருடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப வலிமையாக நம்ம எடுத்துக்கணுன்றது கிடையாது. இன்னைக்கு நமக்கு ரொம்ப தேவையானது வந்து ஆட்சி மாற்றம் தான். We'll have to work. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிகிட்டே தான் இருக்காங்க. இது இப்போ பாருங்க, ட்ரக் ட்ரக் பெடலிங்கில் வந்து சிக்கிற லெவலுக்கு அவங்கள தன்னை ஆட்படுத்திக்கிட்டாங்கன்ற போதே நமக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் குடும்பம் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்குன்ற போது நமக்கு ஒரு பதட்டமும் நமக்கு ஒரு வெக்கமாகவும் இருக்குது.
ஏன்னா இன்னைக்கு கொலையை விட ரொம்ப பெருசாக நம்ம பார்க்குறது வந்து ட்ரக் டிராஃபிக்கிங், ட்ரக் பெட்லிங் தான். இதை இதை அனும இதை இதை செய்த ஒருத்தரை வந்து பக்கத்துலேயே வச்சுருந்துருக்கீங்க. உங்களுடைய உளவுத்துறை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, உங்களுடைய காமன் சென்ஸ் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. You have allowed it. அப்போது நீங்கள் எதையுமே சாதிப்பீங்களான்ற கேள்வி நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. So I don't see it as a worthwhile challenge.
Ma'am, இப்போ வந்து இந்த அமெண்ட்மெண்ட் வந்து டுவர்ட்ஸ் எலெக்ஷன், அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள நம்மளுக்கான, அதாவது தமிழ்நாட்டுக்கான எலெக்ஷன் டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஓவரால் இந்தியாவோட எலெக்ஷன் டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அது அதை வந்து பேஸ் பண்ணி தான் நேற்று ரொம்ப அவசர அவசரமா
See, அது மெயினாக வந்து எஸ்பிஐ பாண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணோம், அந்த நேம்ஸை ரிலீஸ் பண்ணோம்னு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அழுத்தம் தான் காரணம். எஸ்பிஐ வந்து இல்லை இப்போதைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது, it will take டைம்னு சொல்லும்போது Supreme Court was not okay with it. இல்லை இல்லை உடனடியாக பண்ணணும், என்ன இருக்கா, it's it's a file, இவங்க இவங்க இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? It's just a print out ஒரு பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு. பட் என்ன அப்படின்னா, இது இந்த எலக்டரல் பாண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் வெளியில் வந்தது அப்படின்னா பிஜேபியோட ஒரு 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 பெரிய பிம்பம் உடஞ்சி போகும், நார்த்தில் உடஞ்சி போகும், நார்த்தில் சவுத்தில் கூட உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நார்த்தில்
ஏன்னா இப்போ டிஎம்கேவும் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கு இல்லையா? ஸோ எல்லா இடத்துலையுமே உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ கொடுத்தவங்க இருக்காங்க பாருங்க, they could be against பிஜேபிங்கிற ஒரு மன ஒரு பார்வையை கூட கொடுத்துருக்கலாம். பட் அவங்க வந்து நான் அதை பே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற போது they will panic.
what they got அப்படின்ற இதுவும் அடுத்து வருது இல்லை மேம்.
இல்லை, அது என்ன ஆகும்னா, இப்போ நான் நான் ஒரு தொழிலதிபர், நான் வந்து நான் பிஜேபி கொடுத்துட்டேன், காசு கொடுத்துட்டேன், ஆனால் நான் ஒரு தமிழ் தேசியவாதி. இப்போ அது வெளில வருதுன்னு வச்சுக்கோங்க, நான் எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன், அவங்க ஃபோர்ஸ் பண்ணி என்ன வாங்கினாங்கன்னு சொல்லுவேன். They force me to give, I had no choice அப்படின்னு சொல்வேன். நான் மாட்டேனா? அந்த மாதிரி எத்தனை பேர் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. There are very many chances. அப்போ என்ன ஆகும்னா பிஜேபியோட பிம்பங்கள் உடையும். ஆனால் மிரட்டல் மிரட்டி வாங்கக்கூடிய ஆட்கள் தான் அவங்க. எதனா ஒன்றுனா உங்களுக்கு பணி இல்லை அப்படின்னா இடி ரெய்டுன்றாங்கல்ல. இந்த சவுக்கு சங்கர் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, இபிஎஸ் அவர்களை வந்து மிரட்டினாங்க அப்படின்ட்டு, மிரட்டினாங்க அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டோம்.
இடி வரும். ஆமாம் ஆமாம். இதுக்கப்புறமும் வந்து இன்னும் இந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்குள்ள பல ரைடுகளை வந்து தமிழ்நாடு வந்து கண்டிப்பா பார்க்க.
இல்லை, அது இனி வந்து பிஜேபி எது பண்ணாலும் வந்து அது பேக் ஃபயர் ஆகிடும். ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, these people are doing purposefully அப்படிங்கிறது தெரியுது. நம்ம தமிழ், அதுவும் தமிழக மக்கள் வந்து ஆர் வெரி வெரி ஸ்மார்ட். அதனால் பிஜேபி இனி அதை எடுக்காது, அந்த ஸ்டாண்ட் எடுக்காதுன்றது தான் என்னுடைய கணிப்பு.
மூன்றாவது மூன்றாவதா வந்து புதிய அரசியல்வாதி திரு விஜய் அவர்கள், அவரு வந்து நேத்தே, அதாவது இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்திருக்கும், இரவே வந்து அவரோட கட்சியின் சார்பாக அவர் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து வெளியிட்டிருந்தாரு. ஆனா நிறைய பேர் வந்து இதுல வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து அவர் இப்பதானே மேம் அரசியலுக்கே வராரு. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர்கள் அரசியல் இருந்தவங்களோட இவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்க்கணும்னு அது வராருல்ல மேம், அதை இங்கேயே தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளா மேம் இதெல்லாம்?
இல்லை, our expectations are high. She is not a young person, சின்ன இது ஆள் கிடையாது. அதே மாதிரி என்ன சொல்கிறது, திறன் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சாக்கா நம்ம சொல்ல முடியாது. You decided பாலிடிக்ஸில் வரணும்னு முடிவு எடுத்துட்டா தெளிவாக you have to give. உன்னுடைய கொள்கை இதுதான், உன்னுடைய எதிர்ப்பு நிலை இதுதான்.
ஏன்னா அதுல வந்து ஒன்றியம் இல்ல வந்து ஒரு மத்திய அரசுன்ற வார்த்தை கூட கிடையாது.
ஸோ அது வந்து கிளாரிட்டி இருக்கணும். சி இதெல்லாம் வந்து என்னென்னா அம்பிகுவஸாக இருக்கிறது. அம்பிகுவஸாக எழுதிட்டு இல்லை இதை தான் மீன் பண்ண அப்படிங்கிறது அது வந்து அரசியலுக்கு செட் ஆகாது. வரட்டும், முழுசாக வரட்டும், அது வரைக்கும் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. We have to see. ஏன்னா நான் I'm waiting, அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத வந்து நான் நான் உண்மையிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரஜினி அவர்கள் மாதிரி கொள்கை கேட்டால் தலை சுத்துதுன்னு சொல்ல மாட்டார்ல மேம் அவரு. ஏதாவது ஒரு கொள்கையோட தானே வரும்.
அட்லீஸ்ட் குட்டி கதையாவது சொல்லுவார்ல, சொல்லுவான்னு தான் வருது எனக்கு ஆக்சுவலாக. Because is my classmate. இப்போ ஒரு இதில் வந்து என்னை திட்டிட்டாங்க, அவன் இவன் பேசிகிட்டு இருக்கா அப்படின்ட்டு. ஒன்றா படித்த அந்த மனநிலை இல்லாமல் கூட படித்தவங்களை எப்படி சொல்லுவோம் நம்ம, அந்த மனநிலையில் பேசிகிட்டு இருக்கேன். அதனால இப்போ ரொம்ப கான்ஷியஸாக அவர் because okay open இதில் வந்து we have to be respectful, that is important. But yes, அவருடைய கொள்கை வரட்டும். ஓகே, அது எப்படி எப்படி எடுத்துகிட்டு, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் I see his policies is an அவியல். அதாவது கம்யூனிசம், தமிழ் தேசியம், சோஷியலிசம், ஃபெடரலிசம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு அவியலாக தான் வந்து he is given his first டாக்குமெண்ட்டை. அதனால எனக்கு வந்து இன்னும் I'm waiting. Let's see let's see what is bringing to the table.
இன்னும் எவ்வளோ
என்ன எடுத்துகிட்டு வராருன்றதை பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அவரை கமெண்ட் பண்ணுவோம்.
மேம் ரொம்ப நன்றி மேம். இந்த சட்டத்தை பற்றியும் அதுவும் ஈழத்தமிழர்கள் வந்து இந்த விஷயத்தினால எவ்வளோ எவ்வளோ இன்னல்களுக்கு ஆள் ஆளாக்கப்படுறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.